வணக்கம். நூலக எரிப்பு கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. நூலக எரிப்பு அழியாத வடுவாக ஆறாத ரணமாக நூலக எரிப்பு எம் மனக் கொதிப்பு. அழியாத வடுவாக ஆறாத ரணமாக நூலக எரிப்பு எம் மனக் கொதிப்பு. ஞானத்தை அள்ளிக் கொடுத்த ஞான பீடம் தமிழின் சிறப்பினை இனத்தின் பெருமையை தனித்துவமாக்கிய ஆதார சுருதி. ஞானத்தை அள்ளிக் கொடுத்த ஞான பீடம் தமிழின் சிறப்பினை இனத்தின் பெருமையை தனித்துவமாக்கிய ஆதார சுருதி. தீயிட்டு கொளுத்தப்பட்டதே விசமிகளால், தீயிட்டு கொளுத்தப்பட்டதே விசமிகளால். புகை படர்ந்த வானம் கரிக்கறை படிந்த சுவர்கள் சாட்சியாக. புகை படர்ந்த வானம் கரிக்கறை படிந்த சுவர்கள் சாட்சியாக. சாம்பலில் புதைந்த அறிவு புதையல்கள் படைப்பாளர்களின் கனவுகள் கவிஞர்களின் கற்பனைகள். சாம்பலில் புதைந்த அறிவு புதையல்கள் படைப்பாளர்களின் கனவுகள் கவிஞர்களின் கற்பனைகள். புத்தகங்கள் குவிந்த பொக்கிச வீடு தத்துவவாதிகளின் சிந்தனை தேட்டங்கள் மொத்தமாய் சாம்பல் மேடானதே. புத்தகங்கள் குவிந்த பொக்கிச வீடு தத்துவவாதிகளின் சிந்தனை தேட்டங்கள் மொத்தமாய் சாம்பல் மேடானதே. அணைந்தது அறிவின் ஜோதி மூடப்பட்டது கல்வியின் கதவுகள் முடக்கப்பட்டது அறிவின் தேடல்கள். அணைந்தது அறிவின் ஜோதி மூடப்பட்டது கல்வியின் கதவுகள் முடக்கப்பட்டது அறிவின் தேடல்கள். தடைப்பட்டது முன்னேற்றம் அதுவே நூலக எரிப்பின் அழியாத வடு. தடைப்பட்டது முன்னேற்றம் அதுவே நூலக எரிப்பின் அழியாத வடு. ஆனாலும் எரிந்த சாம்பல் மேட்டிலிருந்து அறிவின் தேவதை இன்று பூத்து நிற்குது அறிவு தேவையை அள்ளி வழங்குது. ஆனாலும் எரிந்த சாம்பல் மேட்டிலிருந்து அறிவின் தேவதை இன்று பூத்து நிற்குது அறிவு தேவையை அள்ளி வழங்குது. மனித குலத்துக்கு இது நல்லதொரு பாடம் அதுவே நூலக எரிப்பின் அழியா பாடம். மனித குலத்துக்கு இது நல்லதொரு பாடம் அதுவே நூலக எரிப்பின் அழியா பாடம். அதுவே நூலக எரிப்பின் அழியா பாடம். நன்றி, வணக்கம்.